Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஆகஸ்ட் மாத பலன் 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி அம்மன் அருள் டிவில பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம அம்மன் அருள் டிவியை பாக்குறாங்கன்னா இவங்களுடைய துன்பங்கள் விலகணும். அதான் இந்த அம்மன் அருளுடைய டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியாக வந்து சேரணும். இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட பலனை பார்க்க போறோம், என்ன ராஜ யோகத்தை நம்ம பார்த்து பயணிக்க போறோம், இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான காலம்னா இந்த மாசத்துல இருக்குது. பொதுவா பாருங்க, இந்த மாசத்துடைய வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 4ஆம் தேதியே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விசேஷம்னா ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இறந்த முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலகட்டம் அந்த ஆடி அமாவாசைம்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆடி பெருக்கும்பாங்க. இந்த பெண்களுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுவாங்க பாத்தீங்களா. இது வந்து ரொம்ப விசேஷமாக எல்லா அம்பாள் கோயில்லையும் பாருங்க, இந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே இந்த அம்பாள் கோயிலை எடுத்துக்கணும். இது ரொம்ப விசேஷமா இருக்கு ஆகஸ்ட் மாசம் 3ஆம் தேதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 7ஆம் தேதி ஆடிப்பூர திருவிழா மிக விசேஷமாக எல்லா இடத்துலையும் நடக்கும். இதுலயும் எல்லாருமே பெண்கள் எல்லாமே இந்த அம்பாளை வழிபாடு பண்ணி எல்லாமே அனுகூலத்தை தேடிக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரலட்சுமி விரத பூஜைங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதி. இது வந்து மிக முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு பண்டிகை ஆகிறது. அடுத்து ஆகஸ்ட் மாசம் 19ஆம் தேதி ஆவணி அவட்டம்பாங்க. அதுவும் ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல ஒரு விசேஷ காலங்கள். முகூர்த்தத்தை பாத்தீங்கன்னா ஒரு 2 முகூர்த்தங்கள் உங்களுக்கு வருது. பொதுவா பாருங்க, 2 முகூர்த்தம் தான் வருது. ஆகஸ்ட் மாசம் அதாவது 22ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த 2 முகூர்த்தம் மட்டும்தான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்தங்கள். அதே மாதிரி 14ஆம் தேதியும் ஒரு முகூர்த்தம் சுப முகூர்த்தம் வருது. இந்த 3 முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாசம் வருது. இந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இதை எல்லாருமே பாருங்க. ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் நான் எல்லா இதுலயுமே அதை டீட்டெயிலா கொடுத்துருக்கேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நாலாவது ராசி தான் இந்த கடகராசி. கடகராசிக்காரங்க எதுலையுமே பாருங்க, தாய் மாதிரி உள்ள குணம் யாருக்கு இருக்குன்னா கடகராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். நல்ல ஒரு அன்பான குணம் இருக்கும் கடகம். இதுதான் அதோடைய குணமே. இதுலையுமே அன்பான குணம், தன்மையான குணம் கடகராசிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க, விட மாட்டாங்க. இதுலையுமே ஒரு லட்சியத்தை நினைச்சா அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை கடகராசிட்ட அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க கடகராசிக்காரங்க. ஒரு தன்மையான குணம் இருக்கும் கடகத்துக்கிட்ட பிறந்துட்டாவே பாருங்க. ஏன்னா தன்னுடைய ஃபேமிலின்னு அதிகமா சிந்திப்பாங்க. ஏன்னா இவங்க ராசியில குருபகவான் உச்சமாகிறார். அப்ப குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய குணம் கடகத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கணும். நிறைய பேர் பாருங்க, இடம் விட்டு இடம் போறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபரும் கடகராசிக்காரர் தான். ஒரு அன்பான குணம் இருக்கும் கடகத்துக்கிட்ட. ஏன்னா அதோடைய உருவம் பாருங்க, நண்டு பாருங்க, தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் அதிகமாக உண்டு. அவருடைய கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை பார்த்து பலன் எடுங்க. கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகம் தான். இதை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எடுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்ப்பீங்க. ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே சரி ஒரு கர்ம வினை கண்டிப்பா இருக்கும். அது எப்ப வேலை செய்யும்? அந்த திசா புத்தி இருந்து பார்த்தீங்களா வரும், அப்பதான் வேலை செய்யும். அப்பதான் ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, என்னடா நமக்கு ஏன் இப்படி திடீர்னு நடக்குது அப்படின்னு.
ஒரு சில பேர் பிறந்ததுலேருந்து கஷ்டப்படுவது இருப்பார். இது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் நான் கொடுக்குறேன். சில பேர் ஃபுல்லாக வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க, அதனால சொல்றேன். இப்ப கடகத்துக்கு வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறா பார்ப்போம். உங்க ராசிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றார். இரண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் புதன் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. அதாவது இரண்டாம் பாவத்துல சிம்ம ராசியில மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். கன்னி ராசியில அடுத்து எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். அதாவது கும்ப ராசியில ஒன்பதாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து 11ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து செய்யறாங்க, சஞ்சாரம் செய்றாங்க. ஒரு சில இதுக்கு அப்புறம் செவ்வாய் வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அதாவது 12ஆம் பாவத்துக்கு வந்துருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் 24ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் பெயர்ச்சியாகி மூணாம் பாவத்துக்கு வந்துருவார். சூரியன் 17ஆம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் பாவத்துல வந்து நிற்கிறார். இரண்டாம் பாவத்துக்கு வர்றார் சூரியன். சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம்னா கண்டிப்பாக கடகத்துக்கு இருக்குது. ஏன்னா இருந்தாலும் அஷ்டம சனி ஆட்டி படைச்சிருச்சே, சொன்ன வார்த்தையே கிடையாது. இப்ப வேற சனி வேற வக்ரமா, யார் ஜாதகத்துல சனி பகவான்லாம் சரியா இல்லையோ அவங்கெல்லாம் கண்டிப்பா ஒரு சில தடைகளை கண்டிப்பா சந்திப்பாங்க. நண்பர்கள் சைடு, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, திடீர் மருத்துவ செலவு, விரைய செலவு, ஒரு மனக்குழப்பம், இது மாதிரி ஒரு ஸ்டெடியா ஒரு மைண்ட் எடுக்க முடியாது சிந்தனை, தந்தையுடைய உடல்ல, இடத்துல, பூமியில, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது மாதிரி நிறைய தடைகளை பார்க்குறப்ப ஒரு அமைப்பை கொடுத்துருவார். இனிமேல் அதாவது யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையா அவங்களுக்கு நான் பொதுவாக சொல்றேன், ஒரு மந்தமான தன்மையை கொடுப்பார். ஏன் வேலை உத்தியோகமே ஒரு இடத்துல நிரந்தரமா பார்க்க முடியலையே, மாறி மாறி போய்கிட்டே இருக்காங்க. நிரந்தரமா வேலை உத்தியோகமே கிடைக்கல, சில பேருக்கு, நிறைய பேருக்கு கிடைக்கல. தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இனிமே அந்த தடைகள் இருக்காது. நிரந்தரமா வேலை உத்தியோகம் இனிமே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இனிமே பார்க்கக்கூடிய பாதை உங்களுக்கு. என்னை பொறுத்தவரை முதல் பலன் என்ன சொல்லுவேன் கடகராசிக்கு, வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் கிடைக்குங்க. ஏன்னா குரு உங்களுடைய சாரத்துல தான் போறாரு. குருவுடைய பார்வை பாருங்க, மூணாம் இடத்தை பார்க்கறாரு, அடுத்து ஐந்தாம் பாவத்தை பார்க்கறாரு, அடுத்து ஏழாம் பாவத்தை பார்க்கறாரு. கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்க அவங்களுக்கு சொல்றேன், பொதுவா வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க கண்டிப்பா வேலை உத்தியோகம் அனுகூலமா அமையிறது வாய்ப்பு இருக்கு. இங்கேயும் வேலை பார்க்கறோம் சரி, இல்லை வெளிநாட்டுல வேலை, வெளியூர்ல வேலை பார்க்கறோம் சரி, எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் என்னை பொறுத்தவரை வரும். இதுல தடையை நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார் வேலை உத்தியோகத்துல சொல்றேன்.
இங்கேயும் வேலை பார்க்கணும், நல்லா அனுகூலமா இருக்கும். நிறைய பேர் அரசாங்கம் சம்பந்தமா மூவ் பண்றீங்களா? விடாம மூவ் பண்ணுங்க. அரசாங்க எக்ஸாம் யாரெல்லாம் எழுதுறீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு வரணும். லக்னத்தோட சூரியன் இருந்துட்டால் அனைவருக்குமே அரசாங்க வேலை கிடைக்கும் கடகராசியை பொறுத்தவரை. இல்ல அரசு மூலம் உதவிகள் கூட கிடைக்கலாம். ஏன்னா அந்த சூரியன் இருக்கிறதுனால ஒண்ணு மேல் அதிகாரிட்டிருந்து உதவி கிடைக்கணும், இல்ல அரசு அதிகாரி மூலம் உதவி கிடைக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு வருமானங்கள் கிடைக்கணும். அந்த அமைப்பு வரும். ஏன்னா வருமானத்துக்குள்ள அதிபதி உட்கார்ந்துருக்காரு. உங்களுடைய பேச்சுத்தன்மை நல்ல அனுகூலம் இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். இது எல்லாமே சூப்பரா அழகா அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு தடையுமே கிடையாது. என்னைய பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வருது. எதிர்காலத்துல நல்ல ஒரு வெற்றியை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் அமைச்சு கொடுத்துருவார். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு சூப்பரான ஒரு அமைப்பு வரும். என்னைய பொறுத்தவரை இதுல தடைன்னு நான் சொல்ல மாட்டேன். கடகராசியை பொறுத்தவரை வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னா கண்டிப்பா நீங்க போவீங்க. அந்த யோகமும் கண்டிப்பா இருக்குது. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, தடையா இருக்குன்னா நிறைய இருக்குது. இந்த அஷ்டம சனி சும்மா இல்லை, அப்படியே படுத்திருச்சு நிறைய பேரை. நிறைய பேருக்கு ஒரு சிரமத்தை கொடுத்துருச்சு. வாழ்க்கையில எவ்வளவு எவ்வளவு துன்பம் பார்க்கணுமோ எல்லா துன்பத்தையும் பார்த்துட்டாங்க அந்த அஷ்டம சனியில இந்த கடகராசிக்காரங்க ஒரு சில பேர். வாழ்க்கைனா என்னடா அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர். இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே அமைச்சு கொடுப்பார். நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். என்னை பொறுத்தவரை இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, பூமி வாங்குறது, இது எல்லாமே வாங்கக்கூடிய வரும். வீடு கட்டுறது எல்லாமே இந்த அமைப்பு வருது. கண்டிப்பா ஒரு இடமாற்றம், வீடு, வண்டி, வாகனம், பூமி, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்க போகுது இந்த கடகராசியை பொறுத்தவரை. நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா வரும். தடைகள் கிடையாது. தடை தாமதம் இல்லாம நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் வந்துடும். எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, கோர்ட்டு கேஸு வழக்கு வம்பு வழக்கு எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்து நிறைய அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னைய பொறுத்தவரையும் கடகராசிக்காரர்கள் கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை முடிவுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா வரும். இதுல தடைகளே கிடையாது. நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் சொந்தமா பண்ணணும்னா அந்த அஷ்டம சனி சனி பகவான் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தொழில் ஸ்தான அதிபதியோட உங்களுக்கு நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு பயனுங்க. கண்டிப்பா தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. 10ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் பாவத்துல குருவோட சேர்ந்து இருப்பது தர்ம கர்மாதி யோகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேரு. கடகராசிக்கு இருக்குது என்ன யோகம்? 9 10 சேர்ந்தா தர்ம கர்மாதி யோகம். இந்த யோகம் கண்டிப்பா வேலை செய்யும் கடகராசிக்கு. அப்ப தொழில் ஸ்தானம் நல்லா இருந்துட்டால் கடகராசிக்கு தொழில சூப்பரான ஒரு யோகம் கண்டிப்பா கிடைக்கும். அதனாலதான் நான் கண்டிப்பா அதை முயற்சி பண்ண சொல்றேன். நல்ல ஒரு மாற்றத்தை தொழில் ரீதியா கொடுத்துருவார். அதனால சொல்றேன், தடைகள் வராது, வேற ஒண்ணும் கிடையாது.
மாமனார் சொத்து, மாமியார் சொத்து, இட சொத்தாங்க, இது மாதிரி எல்லாமே அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். நகையோ பணமோ சேமிப்போ கண்டிப்பா பண்ணக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துவார். திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். திருமணத்துல எவ்வளவு தடைகளை பார்த்தீங்க, இனிமேல் தடைகள்லாம் இருக்காது. ஒரு நிம்மதியான தருணத்தை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். தடைகள் கிடையாது, நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. 17க்கு அப்புறம், நான் சொல்றது 17க்கு அப்புறம் திருமணத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். சூரியன் சனி பகவானை பார்த்துட்டாவே போதும், அங்கே திருமணத்துல பிரச்சனை வராது, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு வராது. ஒரு நிம்மதியான தருணத்தை கண்டிப்பா பார்க்கலாம் கடகராசிக்காரங்க. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க எங்கே போய் லோன் கேட்டாலும் சரி உடனே சாங்ஷன் ஆகும். இப்ப மட்டும் கடன் உதவி உடனே கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா குரு 11ல இருக்கிறாரு. இந்த குருமங்கள யோகம் நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி கடன் உதவி உடனே கேட்டால் உடனே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரை தடைகளை கிடைக்காது. இனிமேல் தடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் கண்டிப்பா நல்லா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். சூப்பரா வருது இந்த குருமங்கள யோகமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா லாட்ரி யோகம் நிறையவே நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய கேள்வி, கடகராசிக்காரங்க லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா அந்த யோகம் உண்டு. பஞ்சமாதிபதி சேர்ந்துட்டார், குருவோட சேர்ந்து 11ஆம் இடத்துல 2 கிரகம் பார்க்குதா, அப்ப மிகப்பெரிய பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப கடகத்துல பிறந்த அனைவருக்குமே இந்த லாட்ரி யோகம் 100க்கு 100% கண்டிப்பா வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா அந்த யோகத்தை அமைச்சு அழகா கொடுத்துருவாரு. பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். பெண்கள் எல்லா விஷயத்தையும் சாதிக்கலாங்க. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் எல்லாத்தையும் நல்லா இருக்கும். ஸ்போர்ட்ஸு, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மெக்கானிக்கல், இது எல்லாமே பாருங்க சூப்பராக இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறார் கடகராசியை பொறுத்தவரை. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அவருடைய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான ஒரு குணம் இருக்கும் பாருங்க. இவங்கள மாதிரி யாரும் பொறுமையா இருக்க ஒரு அமைதியான குணம், பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட புனர்பூச நட்சத்திரத்துல கண்டிப்பா இருக்கும். இனிமே நல்ல ஒரு மாற்றம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே யோகமா இருக்குது. ஒரு லாபத்தை கொடுக்குறார், வருமானத்தை கொடுக்குறாரு, இன்கம் கொடுக்குறாரு, நல்ல ஒரு சூப்பரான ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு அனுகூலம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு இடமாற்றம் வருது, வேலை மாற்றம் வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. புனர்பூசத்தில் பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரத்தை பாக்குறீங்க.
உயர் பதவி எல்லாமே கிடைக்கும். படிப்பு கல்வி நல்ல ஒரு, ஏன்னா நீங்க ரொம்ப அமைதியான குணம் உங்கள்ட்ட இருக்கும்ல, படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பராக வச்சு கொடுத்துருவார். அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள். இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இனிமே கிடைக்கும். பூசணத்துல பிறந்தவங்க பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. சுப செலவா வருது, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பூசணத்துல பிறந்தவங்க நல்ல டைமிங் இருக்குது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்களுக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் மாற்றங்கள், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது கூட ரொம்ப கஷ்டப்பட்டு இனிமேல் கஷ்டப்பட மாட்டீங்க. கொஞ்சம் நல்ல பலனை பார்ப்பீங்க. அடுத்து ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப தடையை பார்த்துட்டீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் தடை தாமதம் எல்லாமே பார்த்தீங்க. ஏன்னா நீங்க புத்திசாலியானவங்க. இவங்க சொன்னாலும் கேட்பீங்க, அவங்க சொன்னாலும் கேட்பீங்க. ஆனால் இறுதி முடிவு நீங்க தான் இருப்பீங்க. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, வருமானத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு, தலைமை பொறுப்பு வருது, அரசாங்கம் மூலம் அனுகூலம் வருது, எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பதவினா வருமான இன்கம் நல்லா இருக்கும், கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில மாற்றத்தை கொடுக்கும், ITI field, share marketing, commission agency, இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே நல்லா ஒரு அனுகூலம் உங்களுக்கு வரக்கூடிய விதத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் கடகராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.